TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அரசியல் கட்சியினரும் மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த லோக்சபாவிற்கான தேர்தல் தேதி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்க உள்ளதாக தலைமை தேர்தல் கமிஷனர் சுனில் அரோரா அவர்கள் தெரிவித்துள்ளார். வரும் ஏப்ரல் பதினோராம் தேதி முதல் கட்ட தேர்தல் துவங்குகிறது. இந்த தேர்தலில் தொண்ணூறு கோடி பேர் ஓட்டு போட உள்ளனர். பதினெட்டு வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரை ஒன்று புள்ளி ஐந்து கோடி வாக்காளர்கள் தற்போது உள்ளனர். புதிய வாக்காளர்களாக எட்டு புள்ளி நான்கு கோடி பேர் சேர்க்கப்பட்டுள்ளனர். இருபத்தி மூன்று மாநிலங்களில் நூறு சதவீத வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. தேவைக்கு அதிகமான மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளது. நாடு முழுவதும் பத்து லட்சம் ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து சாவடிகளிலும் யாருக்கு ஓட்டு போட்டோம் என்பதை அறியும் ஒப்புகை சீட்டு முறை பயன்படுத்தப்பட உள்ளது. தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கும் வர உள்ளது. இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தக்கூடாது. பணப்பட்டுவாடா குறித்து புகார்கள் அளித்தால் உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சமூக வலைதளங்களில் செய்யப்படும் விளம்பர செலவுகளும் வேட்பாளர்களின் செலவு கணக்கில் சேர்க்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏழு கட்ட தேர்தல் குறித்த முழு தகவல்கள். லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடக்க உள்ளது. முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் பதினொன்று, இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் பதினெட்டு, மூன்றாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் இருபத்தி மூன்று, நான்காம் கட்ட தேர்தல் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது, ஐந்தாம் கட்ட தேர்தல் மே ஆறு, ஆறாம் கட்ட தேர்தல் மே பனிரெண்டு, ஏழாம் கட்ட தேர்தல் மே பத்தொன்பது. ஓட்டு முடிவுகளின் எண்ணிக்கை மே இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கும் என்று தெரிவித்துள்ளனர். லோக்சபா தேர்தல் குறித்து உடனடி செய்திகளுக்கு தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.